திமுக இன்று காலையில பாத்தீங்க அப்படின்னா இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க மகளிர் அனைவருக்கும்.
இவர்கள் ரேஷன் அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் சொன்னவங்க அத்தனை பேருக்கு கொடுத்தாங்களா அப்படின்னா அது இல்லை. ஒருவேளை கொடுக்கணும்னு இவங்க நல்ல மனசு இருந்து கொடுத்துருந்தா அந்த 28 மாசம் சேர்த்து ஒரு 28,000 சேர்த்து போட்டிருக்கலாமே. அதாவதுங்க 2000 ரூபாய் தருவோன்னு அதிமுக தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டாங்க. முதல் அஞ்சு, அந்த முதல் அஞ்சு தேர்தல் அறிக்கையை பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்து போச்சு ஸ்டாலின் அவர்களுக்கு. அப்ப இபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் கிளைம் பண்றாருல, அப்ப எந்த அளவுக்கு அவங்க பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னு தெரியுதா?
துணை முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க கிட்டத்தட்ட அதாவது இந்த மகளிருக்கான ஒரு நாடாதான் தமிழ்நாடு வந்து திகழ்கிறது.
அது பெண்கள்லாம் கற்பழிச்சு கொண்டுட்டாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. செத்து போனவங்க வீட்டில் செத்து சாவறதுக்கு முன்னாடியே தடுக்காம செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு போய் வருஷம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கதையா இருக்கு.
அதாவது தனி மனிதன் ஒழுக்கக்கேடுக்கு வந்து எப்படி வந்து பொறுப்பேற்கும் திமுக அரசு அப்படின்றதுதான் தொடர்ந்து அவர்களுடைய வாக்குவாதமா இருக்கு.
சரிங்க, காவல்துறையை சேர்ந்தவர்கள் திருவண்ணாமலையில கற்பழிச்சாங்கல்ல, அப்ப அது அரசுடைய தோல்வி இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக இன்று காலையில பாத்தீங்க அப்படின்னா இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க மகளிர் அனைவருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இதற்கு முன்பு வரைக்கும் அதாவது அனைத்து மகளிரும் 1000 ரூபாய் வந்து பெற்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1,31,00,000 பெண்களுக்கு இன்னைக்கு 5000 ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது கண்டிப்பா நேற்று முடிவு பண்ணி இன்னைக்கு அறிவிச்சதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. இதை நீண்ட நாளா வந்து திட்டம் போட்டு இன்னைக்கு அவங்க நிறைவேற்றியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த 5000 ரூபாய் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதத்திற்கான அந்த உதவித்தொகையும் பிளஸ் வந்து கோடை காலம் வருது, அதற்கு சிறப்பு உதவித்தொகையும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
எது எப்படியோ இது மக்களுக்கு காசு வந்திருக்கு, அது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விஷயம்தான். 5000 ரூபாய் மக்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆனா அனைத்து மக்களுக்கும் கிடைக்கலையே சார்.
ஆனால் அதான் இதுல என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இவர்கள் ரேஷன் அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் சொன்னவங்க அத்தனை பேருக்கு கொடுத்தாங்களா அப்படின்னா அது இல்லை. இப்போ 1 கோடி பேர் ஆல்ரெடி விடுபட்டிருக்காங்க. ஏறத்தாழ 2.5 லட்சம் பேர் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள். அப்போ வீட்டுக்கு ஒருவருக்குன்னு கொடுத்துருந்தா அத்தனை பேருக்கு கொடுத்துருக்கணும். இப்போ 1,31,00,000 பேர் தான் பயனாளர்கள் இதில். அதுவும் ஒரு 28 மாதம் ஆட்சி அமைஞ்சு கொடுக்கல. ஒருவேளை கொடுக்கணும்னு இவங்க நல்ல மனசு இருந்து கொடுத்துருந்தா அந்த 28 மாதம் சேர்த்து ஒரு 28,000 சேர்த்து போட்டிருக்கலாமே.
ஏன்னா இது கடைசி நேரத்தில் ஒரு தேர்தலுக்காக ஒரு வாக்கு அரசியலை முன் வச்சு செஞ்சதுதான். உதாரணத்துக்கு இவங்க வந்து நிதிஷ்ட போயிடுவாங்க. ஆனால் நிதிஷ் கொடுத்தது லோன் வேற, மகளிர் உரிமை தொகை வேற. நீங்கள் சுயதொழில் பண்ணுவதற்கு பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லி இது முன்பணமாக இதை தரேன் அப்படின்னு சொல்லி நான் இங்கே பீகாரில் கொடுத்தது. அதுவுமே தேர்தலுக்கு பயன்படுத்தி தேர்தல் நிதிஷ் மீண்டும் ஆட்சி அமைஞ்சதுனால இது நம்ம ஒரு இதாக பயன்படுத்திக்கோன்னு சொல்லி இது அப்பையிலேருந்தே அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியாக உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு தொடர்ந்து அது இது பண்ணலன்னா இது வந்து திடீர்னு வந்து பணத்தெல்லாம் ஒரே நாளில் ரிலீஸ் பண்ண முடியாது. அதுக்குரிய கமிட்மெண்ட் என்ன, 655 கோடி, 655 கோடி ரூபாய் வந்து இங்கே கொடுக்கணும்னா அப்போ முன் தயாரிப்பு இல்லாமல் எப்படி முடியும்? ஒரு காலையில் அறிக்கை விட்டோடனே எப்படி அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்ஃபர் ஆகும் அடுத்த நிமிஷம் அரசாணை விட்ட உடனே? ஆக அது ஒரு திட்டமிடலோடு நடந்தது தான். தேர்தல் நெருங்குவதால், ஏன்னா இங்கே அதிகாரிகள் மாற்றம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்த பணியில் இருந்தவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. சொன்னதுக்கப்புறம் அங்கங்கேயும் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, கமிஷனர்ஸ் எல்லாரையும் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒருவேளை சீக்கிரமாக தேதி அறிவிச்சிட போகிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் தேர்தல் நடத்தை விதிகள் வந்துட போகுது அப்படின்னா அதை வந்து அவங்க செய்யலை. ஆனால் இதெல்லாம் ஒரு காசு கொடுத்தது தான் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற அரசியல் இருக்குல்ல, நீங்கள் எப்படி வந்து முதல் வருடம் பொங்கல் நிதி தரல, ரெண்டாவது வருடம் கொடுத்தீங்க, மூணாவது வருடம் தரல, எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இப்போ 3000 கொடுத்தீங்க. அந்த 3000 முதலாம் ஆண்டு கொடுத்த 1000, ரெண்டையும் சேர்த்தா 4000. வருஷத்துக்கு அதிமுக அரசு 1000 1000 கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ 5000 கொடுக்குற இடத்துக்கு 4000 தான் கொடுத்தீங்க. குமுலேட்டிவாக பார்த்தா 5 ஆண்டுகள் ஆட்சியில் பொங்கல் நிதி என்பது நீங்கள் கொடுத்துருக்கிறது மொத்தமாக 4000. அதிமுக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 1000 1000 கொடுத்துச்சு. ஆக ரெண்டுக்குமான வித்தியாசம் அதுதான். அதுபோல 28 மாதங்கள் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கல ஆட்சிக்கு வந்து, அப்ப அந்த தொகை என்ன பண்றது? அடுத்தது இப்ப புதுசா ஒரு 60 லட்சம் பேரை சேர்த்தீங்க. ஆக இந்த 60 லட்சம் பேருக்கு முதல் ஒரு வருடம் கொடுக்க ஆரம்பிச்சு கொடுக்கல, அந்த பெண்டிங்லாம் என்ன கொடுத்தீங்களா? இப்போ ஒரு சேலரி எம்ப்ளாயி ஒரு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறாரு, சேலரி வரலன்னா என்ன பண்ணுவாங்க? எப்போ வழக்கு போட்டாங்களோ வழக்கு போட்ட மாத்திரம் தானே நீங்கள் தீர்ப்பான மாத்திரம் தான் கொடுப்பீங்க. அப்படிதான் இவங்க பண்ணியிருக்காரு. ஆக மக்களுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுங்க, நாங்கள் மக்கள் வாங்கட்டும். ஏன்னா மக்கள் வறுமையில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் கொடுக்குற நிதிச்சுமை அவ்வளோ நிதிச்சுமை இருக்குது, விலைவாசி உயர்வு ஏற்றிருக்கீங்க, ஏன்னா நீங்களே சிலிண்டருக்கு இவ்வளோ கொடுப்பேன்னு சொன்னீங்க, இப்படி எல்லாம் இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க வந்து உதாரணமாக அப்படின்னா பீகார் மாநிலத்தை நிதிஷ்குமார் அவர்கள் வந்து 10,000 ரூபாய் கொடுத்ததை நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே ஒரு திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிலையும் போட இருப்பதாக ஒரு தகவல் வந்து வருது. அதன் அடிப்படையில தான் இப்போ திமுக வந்து முன்பாகவே நம்ம கொடுத்துடலாம், ஏன்னா மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியாக அதிமுக அமைச்சிட்டாங்க. சோ மதுரையில மறுபடியும் ஒரு மாநாடு நடத்த இருக்காங்க. அந்த மாநாட்டுல வந்து இந்த உதவித்தொகையானது அறிவிக்க இருப்பதாக வந்து தகவல் வந்து அதிமுக சைட்ல இருந்தோ அந்த அதிமுகவுடைய கூட்டணியில இருந்து வருவதாகவும் அதை கருதிதான் திமுக முன்பே வந்து முந்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை நீங்க நினைக்கிறீங்க? உண்மையாவே பிரதமர் மோடி அவர்கள் வந்து பெண்களுக்கு 10,000 கொடுக்க போறாங்களா?
இல்லைங்க, அந்த திட்டம் அறிவிப்பாங்க. இவங்களை போல வந்து தேர்தலுக்காக ஒரு ஆதாய நோக்கமாக அதை பண்ண மாட்டாங்க.
சார், எல்லாருமே தேர்தலுக்காக ஆதாய நோக்கத்தோட தானே இப்ப நீங்க அமௌண்ட் கொடுக்கீங்க. அப்போ பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்கறது ஆதாய நோக்கம் இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இருந்திருந்தா நடக்கக்கூடிய மதுராந்தகம் கூட்டத்தை நடந்துச்சுல்ல, அப்பயே அந்த அறிவிப்பு அவர் சொல்லியிருப்பாங்க.
இல்ல, மதுரையில இப்ப நடக்க இருக்க போற கூட்டத்துலதான் கொடுக்க போறதா ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு.
இவர்களா இல்லைங்க, அது அன்அஃபிஷியலாக இல்லை, அதில் அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக வெளியே தெரியல. ஆனால் இவர்களாக ஒன்று கிளப்புறாங்க. எப்படின்னா, இது வந்து மகளிர் உரிமை தொகைக்கு தடை வந்துட போகுது. எப்படி தடை வரும்? தேர்தல் நடத்தை விதிகள் அமுலுக்கு வந்தால் ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கிற எந்த திட்டங்களையும் நிறுத்த முடியாது, புதிய திட்டங்கள் மட்டும்தான் அறிவிக்கக்கூடாது. ஆக இது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற திட்டம், அப்போ எப்படி தடை வரும்? நீங்க முதல்வரே சொல்லியிருக்காரு. இப்படி வந்து அரசுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை ஒரு முதல்வரே பரப்புறார். ஸ்டாலின் அவர்கள் அவரே ஒரு அவதூறு கருத்துக்களை பரப்புறார். அப்படி ஒன்று கிடையாது. தேர்தல் நடத்தை விதிகளை அமுலுக்கு வந்தால் புதிய திட்டங்கள் தான் அறிவிக்கக்கூடாது. நடைமுறையில் இருக்கிற திட்டங்கள் அனைத்து திட்டங்களும் அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஆக அதுபோல தான் இப்போ மோடி வந்து இங்கே அறிவிக்க போறாரு, அந்த 10,000 அறிவிக்க போறாரு, நான் செய்ய போறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து திட்டங்கள் உண்மையில இருந்தால் அதிமுகவும் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைகள், ஒரு கட்சி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கும், பாஜகவுமே கொடுக்கும். அப்ப அந்த தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, அதில் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஆனால் அதை விட்டுட்டு ஓட்டு வாங்குகிற ஒரு விஷயமா செய்ய மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் மத்திய அரசாங்கத்தோடு துணையில் இது அதிமுக இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் ஆட்சியில் இருக்கும்போது இவங்க ஒரு செங்கலை வச்சு காட்டினாங்களா மதுரையில் எய்ம்ஸ். ஆனால் இப்போ அந்த கல்லூரிக்கு நிலம் ஒதுக்கி கொடுத்தது யாரு? எடப்பாடியார் தான் கொடுத்தார். கொடுத்த அந்த பில்டிங் கட்டி அது ஓப்பன் ஆக போகுது. அதனால தான் அதை ஓப்பன் பண்ணுற நிகழ்ச்சியை ஒட்டி தான் மதுரையில் கூட்டம் நடத்த போகிறதா ஒரு செய்தி வருது. ஆக இவர் வெறும் செங்கலை மட்டும் தான் காட்டிட்டு இருந்தாங்க. உண்மையிலே எடப்பாடியாரின் முயற்சியில் அந்த இடத்துக்கு நிலம் ஒதுக்கி அந்த இடத்துல இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தாச்சு. என்ன இன்னும் சில சில மாதங்களில் நடைமுறைக்கே வந்துடும். ஆக திமுக என்பது ஒரு பொய் பிரச்சாரம் செய்கிற ஒரு அமைப்பாக அது இருக்குங்க. அதனால தான் தொடர்ச்சியாக ஏதாவது பொய் பேசுறது. ஒன்றும் இல்லைங்க, இங்கே திமுக அணின்னு பேசுகிறாங்கல்ல, எதிர்த்தரப்பில் அண்ணா திமுக அணி தானே பேசணும். ஆனால் ஏன் என்டிஏ அணின்னு பேசுகிறாங்க? என்டிஏ அணின்னு பேசுனா என்ன அர்த்தம்னா, அது ஒரு மதவாத சக்தி, பாஜக ஒரு மதவாத அமைப்பு, பாஜக ஒரு மதவாத அமைப்போடு அதிமுக சேர்ந்திருக்கு அப்படின்னு அண்ணா திமுக அணி அதிமுக அணி தானே போட்டி. அப்படி பேசவே மாட்டாங்க. என்டிஏ அணி இங்கே பேசும்போது என்டிஏ அணி, அப்போ அங்கே பேசணும் எப்படி பேசணும்? திமுகவை அங்கேயே இந்தியா கூட்டணி தானே பேசணும், பேச மாட்டாங்க. ஆனால் திமுக கூட்டணி பேசுவாங்க. ஆக திமுக சேர்ந்தவர்கள், திமுக சேர்ந்த பிரச்சாரம் செய்கிற அனைவருமே இந்த பொய் பிரச்சாரம் பண்ணுறதுல அவ்வளோ கெட்டிக்காரர்கள், அவர்கள் சார்ந்த ஊடகங்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி எல்லாருமே. ஏன்னா ஒன்றும் இல்லைங்க, பழனியாண்டி எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ குவாரி வச்சிருக்க கூடாதுங்க. சிட்டிங் எம்எல்ஏ குவாரி வச்சிருக்காரு. அந்த குவாரி வச்சிருந்ததை அதாவது 12 அடி தாண்டி வெட்டியிருக்காங்க. அதுக்கு அரசாங்கம் நிதி ஃபைன் போட்டிருக்கு பல கோடி ரூபாய். அந்த பல கோடி ரூபாய் ஃபைன் போட்டதை அவரே வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்த பல கோடி ரூபாய் ஃபைன் எனக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு அவர் யாரோ ஒரு இட்டுக்கட்டி சொல்லலை, அவரே சொன்னது. அப்போ படம் பிடிக்க போயிருக்காங்க, 12 அடி கீழே நீங்கள் வெட்டியிருக்கீங்க கூடுதலாக. அப்போ வெட்டிருக்கீங்கன்னா அது படம் பிடிக்க போன கேமராமேனையும் கதிரவன் என்கிற பத்திரிகையாளரையும் தாக்கியிருக்காங்க. இப்படியான ஒரு நிகழ்வு எங்கேயா நடந்திருக்கா? சிட்டிங் எம்எல்ஏ குவாரி நடத்தி அந்த குவாரியை போய் ஒரு செய்தியை கண்டுபிடிச்சி வெளியே போட்டால் அதுக்காக நீங்கள் அடிப்பீங்களா? திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இது மட்டும் இல்லைங்க, தினகரன் அலுவலக எரிப்பு என்ன, ஒரு பத்திரிகை சர்வே, தினகரனுடைய பத்திரிகை சர்வே, அந்த சர்வேல கலைஞரின் அடுத்த அரசியல் வாரிசு யார்? ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு அடுத்து தயாநிதி மாறன், தயாநிதி மாறனுக்கு அடுத்து மு க அழகிரின்னு வருதுங்க. அண்ணா மு க அழகிரியுடைய ஆதரவாளர்கள் போய் தினகரன், மதுரை தினகரன் அலுவலகத்தை அடித்து அங்கே இருக்க செக்யூரிட்டியிலேருந்து பத்திரிகையாளர் உட்பட வேலை பணியாளர் உட்பட 3 உயிர்கள் பலி. இது பத்திரிகையாளர்கள் தாக்குதல் என்பது திமுக அரசாங்கம் வந்தால் கட்டாயம் அது நடக்கும், உயிர் பலியே நடக்கும். ஏற்கனவே இப்போ தஞ்சாவூரில் அப்படிதான் ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார். அப்போ இப்படி ஒவ்வொரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாலும் ஆனால் என்னன்னு தெரியாது, இந்த தமிழ்நாடு இருக்கிற ஊடகங்கள் பத்திரிகையாளர் பெரும்பான்மையானவர்கள் திமுகவை ஆதரித்தே பேசுவார்கள். ஆக இப்படித்தான் இந்த பத்திரிகைகளும் திமுகவுக்கு ஆதரவாகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் பேசுகிற ஒரு அமைப்பாக இருக்கும். அதிமுக ஆட்சியில் எவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க. ஆனால் 7.5% இப்போ கிளைம் பண்ண போகிறாங்களா? இப்போ ஒரு காலேஜுடைய விழாவில் போய் பேசும்போது என்ன சொல்றாரு சிஎம்? இது நாங்கள் எங்கள் திட்டத்தில் இருந்த திட்டம், நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வந்தோம். எப்படிங்க சிந்திக்கிறீங்க? இந்தியாவிலே யாரும் அந்த அப்படி அதை பற்றி ஒரு போராடுகிற அமைப்புகள் கூட, அதாவது SFI போன்ற மாணவர் அமைப்புகள் கூட அப்படி ஒரு கோரிக்கை வைக்கல. அவரே அரசு பள்ளியில் அதுக்கு நிறைய அவர்கிட்ட கேட்குறாங்க, எடப்பாடியார்கிட்ட கேட்கும்போது மாணவர்கள் கேட்கும்போது அவரே நீங்கள் எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சுன்னு, இல்லை நான் அரசு பள்ளியில் படித்தேன் அதனால எனக்கு தோணுச்சு இது ஒன்று கொடுக்கணும்னு. அப்போ கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி கிளைம் பண்ண வரீங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அவங்க மருத்துவக் கல்லூரிக்கு மட்டும் 7.5% கொடுத்தாரு. அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் 7.5% இடஒதுக்கீடுன்னு. இவங்க என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மெல்ல மெல்ல பொறியியல் கல்லூரிக்கு, கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு, வேளாண் கல்லூரிக்கு அது விரிவாக்கம் ஆக்கியிருக்கீங்க. அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் இது முத முதல்ல கொண்டு வந்தது யார்? 20லேயே ஆட்சிக்கு, 2020 ஆட்சிக்கு வந்துச்சு. வந்த உடனே கவர்னர் சைன் பண்ணலன்னா ஒரு கவர்னர் முடிவெடுக்கிறது டிலே ஆகும். ஆக அதனால ஒரு ஆண்டு கல்வி ஆண்டு பாதிக்கக்கூடாதுன்னுட்டு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை பயன்படுத்தி அதில் முதல்வருக்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் அதிகாரத்தின் அடிப்படை நேரடியாக முதல்வரே கொண்டு வந்துட்டார்.
எடப்பாடியார் ஆட்சியில். அப்போ இபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை ஸ்டாலின் அவர்கள் கிளைம் பண்ணுறார்ல, அப்போ எந்த அளவுக்கு அவங்க பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு தெரியுதா? அது இன்னைக்கு ஒவ்வொரு சம்பவத்துக்கும் வீடியோ சாட்சி இருக்குங்க, ஆடியோ சாட்சி இருக்குங்க. பழனியாண்டி விஷயத்தில் அதே தான் வீடியோ, பழனியாண்டி எம்எல்ஏவே போய் கதிரவனை அடித்த வீடியோ இருக்குது. என்ன அவர் மகன் வந்து ஆடியோ பேசிய ஆடியோ இருக்குது. என்ன இவ்வளோ விஷயம் இருந்தும் இன்றைக்கி வந்து இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்கல்ல. அதே போல தாங்க மதுரை பக்கத்தில் ஒரு கதிரவன் ஒரு எம்எல்ஏ, அவருடைய மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடந்துச்சுல, என்ன பண்ணாங்க? உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா? இனிமேட்டு அந்த மருத்துவமனையில் கிட்னி, அதாவது சிறுநீரக மாட்டு அறுவை சிகிச்சை பண்ண அனுமதி இல்லை. பண்ண தப்பெல்லாம் விட்டுருங்க, இனிமேட்டு பண்ண மாட்டாங்களாம். அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு ஜஸ்டிஸாக இருக்கும்? ஆக இப்படி தான் வந்து திமுக அரசாங்கம். தேர்தல் பயம், தோல்வி பயம், இதன் ஏன்னா எடப்பாடியார் வெளிப்படையாக சொல்கிறார், 2000 ரூபாய் நாங்கள் மகளிர் உரிமை தொகை தருவோம்னு.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்போ அதுதான் கேள்வியாவே இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்த முறை நாங்க ஆட்சிக்கு வரும்போது எல்லா மகளிருக்கும் வந்து 2000 ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கப்படும். சொன்னதை நிறைவேற்றக்கூடிய ஆட்சியாக மட்டும்தான் திமுக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க 2000 ரூபாய் தருவோன்னு அதிமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லிட்டாங்க. முதல் அஞ்சு, அந்த முதல் அஞ்சு தேர்தல் அறிக்கையை பார்த்த உடனே அவருக்கு பயம் வந்து போச்சு ஸ்டாலின் அவர்களுக்கு. என்ன அந்த இவங்க 2021 தேர்தல் அறிக்கையிலேயே குடும்ப விலக்கு திட்டம்னு அதிமுக அறிவிச்சது. 1500 ரூபாய் நாங்கள் குடும்பத்துக்கு தருகிறோம்னு. அது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள், அதாவது பெண்கள் இல்லாத ஆண்கள் இருக்கிற குடும்பம் இருக்குல்ல, அம்மா இறந்துருப்பாங்க, மகள்லாம் இல்லை இருக்க மாட்டாங்க, ஆண்கள் பசங்க தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கும் நிதி தருகிறோம் தான் நம்ம மகள் குடும்ப விலக்கு திட்டம்னு அதிமுக 2021 தேர்தல் அறிக்கையிலே இருந்துச்சு. அப்போ அந்த திட்டத்தை தான் இவர்கள் எடுத்து செஞ்சுருக்காங்க. ஆனால் எடப்பாடியார் வந்து இவரை போல ஒரு மட்டமான அரசியல் செய்ய மாட்டார். நான் 7.5 என்னோட சிந்தனையில் உதிச்சது, நான் போராடினதுன்னா சொல்ல மாட்டார். எடப்பாடியார் இல்லை நான் தான் அதை செஞ்சேன் அப்படிங்கிறதோட வந்துச்சு. 21ல் எங்கள் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கொண்டு வந்தோங்க குடும்ப விலக்கு திட்டம், அந்த திட்டம் நாங்கள் பெயர் மாற்றம் பண்ணி கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்தீங்கன்னா அவர் சொல்லலை என்றைக்குமே. இப்போ நான் அந்த உரிமை தொகையை நான் 2000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. உடனே அப்புறம் இவர் அதை காப்பி அடித்து இவர் 2000 தரேன்னு சொல்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆக இப்படி தான் வந்து ஒரு திட்டத்தை காப்பி அடிச்சுட்டு பேசுறது. ஏன்னா அடுத்தது எல்லா திட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா இல்லை, 8% தான் நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்கன்னு நான் சொல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அன்புமணி அவர்கள் சொல்லுகிறார். சொல்லிட்டு புத்தகமாக வெளியிட்டு எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணுறார். அப்போ அவர் சொன்னது பொய்யா இருந்தால் உங்களுடைய வழக்கறிஞர் அவர் மேலே வழக்கு போட வேண்டியதானே? எங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறீங்கன்னு, முதல்வருடைய பெயருக்கு களங்கம் வைக்கிறீங்க, ஏன் போடலை இத்தனை ஆண்டுகள்? இப்போ கிட்டத்தட்ட சொல்லி 6 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க அந்த புத்தகம் வெளியிட்டு. ஆக எவிடன்ஸோட சொல்லிட்டார் அவர். நீங்கள் வந்து மின்சாரம் வந்து மாதம் மாதம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, எடுக்கலை. நீங்கள் வந்து கொடைக்கானலில் ஒரு பூங்கா கட்டித்தரேன்னு சொன்னீங்க, கட்டித்தரல. இப்படி ஒவ்வொரு, அதாவது நீங்கள் என்ன வாக்குறுதி அந்த வாக்குறுதி, செவிலியர்கள் இந்த மாதிரி பணி நிரந்தரம் பண்ணீங்க அந்த வாக்குறுதி இதை நீங்கள் நிறைவேற்றலை, ஆசிரியர்கள் இதை செய்கிறீங்க இதை நீங்கள் செய்யலை, இப்படின்னு ஒவ்வொரு வாக்குறுதியிலையும் சொல்லி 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 அதுக்கு அடுத்த விளக்கம், இது நடைமுறைப்படுத்தலை, அதுக்கான எவிடன்ஸ், இப்படி அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அதனால அவர்கள் ஒன்றுமே பண்ண முடியல.
சரிங்க சார், அது மட்டும் இவ்வளவு விஷயங்கள் நீங்க குற்றச்சாட்டு வந்து நீங்க திமுக மேல வச்சாலும் கூட இப்போ துணை முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க கிட்டத்தட்ட அதாவது இந்த மகளிருக்கான ஒரு நாடாதான் தமிழ்நாடு வந்து திகழ்கிறது, அந்த பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற விதமா தொடர்ந்து பெண்களுக்கு தேவையான பல விஷயங்களை முதல்வர் அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கண்டிப்பா பெண்களாகிய அனைவரும் வந்து இதுல பயனடைவாங்க. பெண்கள் அனைவரும் மீண்டும் திமுகவை தான் வந்து ஆட்சி கட்டில அமர வைக்கணும் அப்படின்றதுல வந்து பெண்கள் உறுதியா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய பெண்கள் உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமா வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பெண்கள்லாம் கற்பழிச்சு கொண்டுட்டாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அது செத்து, அதாவது ஒரு ஒரு செத்து போனவங்க வீட்டில் செத்து சாவறதுக்கு முன்னாடியே தடுக்காமல் செத்ததுக்கப்புறம் அவனுக்கு போய் வருஷம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கதையாக இருக்குது இது.
அதாவது தனி மனிதன் ஒழுக்கக்கேடுக்கு வந்து எப்படி வந்து பொறுப்பேற்கும் திமுக அரசு அப்படின்றதுதான் தொடர்ந்து அவர்களுடைய வாக்குவாதமா இருக்குது.
சரிங்க, காவல்துறையை சேர்ந்தவர்கள் திருவண்ணாமலையில் கற்பழிச்சாங்கல்ல, அப்போ அது அரசுடைய தோல்வி இல்லையா? அது அரசு நிர்வாகத்துடைய தோல்வி இல்லையா அது? இப்போ தரமணியில் நடந்த சம்பவம் என்னங்க? ஒரு தரமணி ஐடிஐயில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு காவலாளி அவனுடைய மனைவி கொன்னுட்டாங்க, கற்பழிச்சு கொன்னுட்டாங்க.
ஆனா அவர்கள் கற்பழிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்லியிருக்கேன் சார்.
அதை திருப்பி திருப்பி அடுத்தடுத்த மேல் மேல் விசாரணைகள் தான் வரும். முதற்கட்ட விசாரணையில் இவர் இங்கே ஒரு தகவலை சொல்கிறீங்க, அது அரசுக்கு சாதகமாக ஒரு சில விஷயம் இருக்குது. ஆனால் எப்படி சரி அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் எப்படி? அதே அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம், கோவை மாணவி சம்பவம் என்ன, சிறுமி கற்பழிப்பு என்ன, அதே போல் மதுரையில் ஆசிரியர் பள்ளி மாணவியை மீதான பாலியல் சீண்டல் என்ன, இப்படி ஒவ்வொரு, அதாவது பாலியல் சீண்டலுங்கிற விஷயம், கற்பழிப்பு, பலாத்காரம் போன்ற விஷயங்கள், இந்த வன்முறைகள் வாரத்திற்கு ஒரு சம்பவமாக கூட இல்லைங்க, தினம் தினம் செய்தித்தாளில் வருகிற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அது நிர்வாக சீர்கேடு தானே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எப்படிங்க நிர்வாக சீர்கேடு சொல்கிறீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவியுடைய பர்சனல் டேட்டாஸ் எப்படி வெளியே வந்துச்சு? நீங்கள் அவர் தனிநபர் ஒரு குற்றம் பண்ணிட்டாரு சரி, ஆனால் அந்த தகவல் அந்த இன்ஸ்பெக்டரோ ஏசியோ டிசியோ தானே வெளியிட்டிருக்கணும். அவங்க எப்படி வெளியிட்டாங்க? வெளியிட்டவங்க மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இது அதிமுக ஆட்சியாக இருந்தால் என்ன இருக்குது தெரியுமா? மொத்த பேரையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படி அந்த தகவல் வெளியே போச்சுன்னு. ஏன்னா திருமணமாகாத பெண், அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் இருக்குது. அப்போ அவரோட பர்சனல் தகவல் எப்படி நீங்கள் வெளியேறீங்க? பேர், முகவரி, எண் உட்பட எல்லாத்தையும் எப்படி வெளியேறீங்க? ஆக இந்த அரசாங்கம் நிர்வாக திறமையின்மை தானே அது காட்டுது. அப்போ நீங்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையும் இந்த விடியல் பயணம் மட்டுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் அரசியல் ரீதியாக பார்க்குறீங்க. ஆனால் அதை தாண்டி பெண்கள் பாதுகாப்புன்னு இருக்குல்ல, கள்ளச்சாராயம், போதை, கஞ்சா குடிச்சு அங்கங்கே வெட்டுறான் மாணவர்கள், பள்ளி மாணவர் குழந்தைங்க போகிற வண்டியை மறித்து கல்லை தூக்கி அடிக்கிறான். ஏன் இதுக்கு என்னை மீறி ஏன் போனேன், இவர் வேகமாக வருவாராம், இவரை வழி விட்டு தான் போகணுமா, போதையில் செய்கிறான். இப்போ கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? பள்ளி ஆசிரியர் புகார் கொடுக்குறாங்க, பள்ளி ஆசிரியர் பேசுகிறாங்க. எங்க தான் எங்களுக்கு கிளாஸ் எடுக்க பயமாக இருக்குது, பெண்கள் கூலிப்பு போன்ற போதைப் பொருட்களை பள்ளிக்கூடத்துக்கு எடுத்து வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு ஆசிரியர் பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அப்போ இந்த அரசாங்கத்துடைய நிர்வாக சீர்கேடு தானே. அப்போ இதுக்கெல்லாம் மக்கள் பாடம் கற்பிப்பாங்களா? இதுக்கெல்லாம் பெண்கள் எப்படி இதை ஆதரித்து வாக்களிப்பாங்க?
கண்டிப்பா சார். ஆனா மக்களை கவரக்கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து திமுக அரசானது இந்த தேர்தல் நெருங்குற சமயங்கள்ல செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்குற விதமா இருக்கட்டும், இப்போ பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த 5000 ரூபாய் வழங்கியது, இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து மக்களை கவரக்கூடிய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் முறியடித்து அதிமுக ஆட்சி கட்டில அமர்றதற்கு எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த லேப்டாப்பை முத முதல்ல கொண்டு வந்தது அதிமுக அரசாங்கம் 2011 கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்போ லேப்டாப்புங்கன்னு யாருக்குமே தெரியாது, ஸ்மார்ட் மொபைல் ஃபோனே இல்லாத காலம். ஆக இதையெல்லாம் அன்று படித்து வளர்ந்த மாணவர்களுக்கு இன்று தெரியும் அதிமுக அரசாங்கம். நான் இல்லை வாக்கு அரசியல் கிடையாது, வாக்கு அரசியல் இல்லை.
கண்டிப்பா சார். இல்ல இதெல்லாம் எப்படி முறியடிக்க போறாங்க? கண்டிப்பா
அதுதான் மக்கள், மாணவர்கள் மக்கள் எல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க. என்னென்னா 2011 காலகட்டத்தில் 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது அது வந்து அவர்களுக்கு ஓட்டு உரிமையே கிடையாது. முடிச்சு காலேஜுக்கு போனால் தான் ஓட்டுரிமையே கிடைக்கும், 18 வயசு நிரம்பினா தான். அப்போ ஓட்டுரிமைக்காக வாக்கை மையமாக வச்சு அவங்க செய்யலை. அதுபோல் அதிமுக செஞ்ச ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு நேரடியாக பயனடைச்சது. ஒன்றும் இல்லை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1500 கோடி ரூபாய் அளவுக்கு மேற்கு மண்டலத்தையே வளமாக்கக்கூடிய திட்டம், அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தாங்க. அதே மாதிரி மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தடை. அப்புறம் காவேரி, அதாவது தஞ்சை அந்த காவேரி டெல்டாவையே, டெல்டா மாவட்டத்தையே பாதுகாக்கப்பட்ட,
இல்ல சார், இந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும். இப்ப வந்து இப்போ 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதிமுக அடுத்தபடியா எந்த மாதிரியான முதற்கட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றதுதான் இப்ப முக்கியமான கேள்வியா இருக்கு.
அதாவதுங்க இவர்கள் தேர்தல் அரசியலுக்காக கொடுத்தாங்கன்னு தெரியும். அப்படி கொடுக்கணும்னு என்ன இருந்தால் அதை தான் எடப்பாடியார் சொல்றாரு, நீங்கள் பேட்ச் ஒர்க் பண்ணாதீங்க, சரி பண்ணி முழுசாக இது பண்ணுங்க. அதாவது என்ன அர்த்தம்னா 28 மாதங்கள் நீங்கள் தரல, அப்போ ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 28,000 ரூபாய் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ அதை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த வேலையை வந்து செய்யணும். இதையெல்லாம் மக்கள் மத்தியில் நம்ம எடுத்துகிட்டு போவோம். இப்போ இந்த காசு மட்டும் இல்லைங்க, இபி பில் விளையாட்டுறோம், பத்திரப்பதிவு விளையாட்டுறோம், என்ன இந்த விஷயங்கள் எல்லாமே குப்பை கொட்டுவதற்கு வரி. அப்போ இதையெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் அதிமுக சொல்லிட்டு இருக்கு.
நீங்கள் இபி பில் இவ்வளோ வரும்னு சொல்லி மொபைல் ஃபோனோட ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வீட்டுகளையும் போய் இது மாதிரி நீங்கள் இவ்வளோ கட்டிருப்பீங்க, இவ்வளோ வந்திருக்கு, அந்த வித்தியாசத்தை காட்டுறாங்க. பால் இவ்வளோ விலை இருந்துச்சு, இப்போ இதை விலை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு வித்தியாசத்தையும் காட்டும் போது உங்களுக்கு மாதம் 4000 5000 உங்களுக்கு மாதம் குடும்பத்துக்கு இழப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இது மக்கள்கிட்ட எடுபடுது. அதை முறியடிக்கும் விதமாக தான் திமுக வந்து இவர்களை இதை கொடுத்து நம்ம சரி பண்ணணும்னு பண்ணுறாங்க. ஆக இது தேர்தலில் பெரிய அளவு கை கொடுக்காது. ஏன்னா மக்கள் இது அரசாங்கத்துடைய பணம் வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டோம், நம்மளுக்கு வர வேண்டிய தொகை தான் வந்திருக்கு. அதுவும் 1,31,00,000 பேருக்கு தான். அதை தாண்டி வாக்களிக்க போகிறது 5 கோடி பேர். அப்போ மீதி 3,70,00,000 பேருக்கு என்ன பண்ண போகிறீங்க? இருக்குல்ல. அப்போ அதை கவனத்தில் எடுத்துக்குவாங்கல்ல. அது கவனத்தில் எடுத்துக்கும் போது திமுகவுக்கு என்பது மிகப்பெரிய வெற்றி அடையாது. இது என்னன்னா, இது ஒரு மெகா கூட்டணியாக அதிமுக அணி அமைஞ்சதுனால என்ன செய்யுதுன்னு அவர்களுக்கு தெரியல. அதனால எதையாவது கடைசி நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி இதை பண்ணுவோங்கிற ஒரு இடத்துல இதை பண்ணுறாங்க.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து திமுக மேல வந்து வச்சிட்டு இருக்கீங்க. அதிமுக மட்டும் இல்ல, மற்ற எதிர்கட்சிகளும் தொடர்ந்து திமுகவுடைய அரசு சரிவர செயல்படல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையும் மீறி திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்குதா இல்ல அப்படின்னா அதிமுக ஆட்சி அமைக்குதா இல்லைன்னா மற்ற எதிர்கட்சிகள் ஆட்சி அமைக்குதா அப்படின்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த அரசியல் களத்துல மிகவும் அரசியல் களமானது சூடு பிடிக்குது அப்படின்றது தெரியுது நமக்கு. இதற்கான விடை வந்து மக்கள் தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு கொடுப்பாங்க. அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை ஆராய்ந்து எங்களுக்காக தெரியப்படுத்துறமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.